இப்ப அனுதினமும் புதுப்பித்துக் கொண்டு ஆண்டவருக்குள்ளாக நம்ம என்ன செய்யணும்? வளரணும். வளர்ந்து கடைசி வரைக்கும் ஆண்டவருக்காக நிக்கணும். அப்பனா தான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். இருக்கிற நம்மளுக்கு இந்த வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை என்று வசனம் சொல்லுகிறது. இந்த கொஞ்ச காலம்னா எவ்வளவு? ஒரு 150 வருஷம் வச்சுக்கோமே. 150 வருஷம் வாழ்றோம்னு வச்சுக்கோங்க. இதுதான் கொஞ்சம். இது கொஞ்சம் ஆண்டவருக்கு, இது கொஞ்சம். ஆதாம் இன்னைக்கு உயிரோட இருக்கிறாரு அங்க. அப்ப இது கொஞ்சமா இல்லையா? இது கொஞ்சம் தான். இந்த கொஞ்சத்துல நம்ம உண்மையா இருக்கணும். இந்த கொஞ்சமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்ல? இந்த கொஞ்சத்துல அழுதுகிட்டே இருக்கணும் யாராவது நினைக்கிறீங்களா? யாருமே நினைக்கல. ஆக இந்த கொஞ்ச கால வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்ப அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுமா துக்கமா இருக்கணுமா? கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம். 150, அது எத்தனை கோடியோ தெரியாது. சந்தோஷமா இருக்கணுமா துக்கமா இருக்கணுமா? சந்தோஷமா இருக்கணும். இருக்கணும்னா இயேசுவுக்குள்ள இருக்கணும்.